அச்சாணி இல்லாத தேர் முச்சாணம் ஓடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சாணி அப்படின்றது ஒரு மர சக்கரத்தை அந்த வண்டியில இருந்து கழண்டு விழாம பார்த்துக்கிறதுக்கு இரும்பால் ஆன ஒரு சாதனம். அது கொஞ்சம் நீளமாக ஆணி மாதிரி இருக்கும். அது அந்த வண்டியை ஓடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள். அந்த அச்சாணியை கழட்டினாலே போதும், கொஞ்சம் தூரத்தில் இந்த சக்கரம் கழண்டு விழுந்து தேரோ வண்டியோ அப்படியே கீழே விழுந்துரும். அச்சாணி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணம் போகாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முச்சாணம் அப்படின்னா கழண்டு விழுந்த ஒரு வண்டி, இல்லைன்னா கழண்டு போகிற ஒரு சக்கரம் அப்படின்னு அர்த்தம் கொண்ட ஒரு தமிழ் சொல். இல்லைன்னா மூன்று சாண் கூட போகாது. சாண் அப்படின்றது ஒரு அளவீடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அச்சாணி இல்லைன்னா அந்த தேர் அசையாது, கொஞ்சம் தூரம் கூட போகாது அப்படின்றதான் இதுக்கு அர்த்தம். இதுக்கு நம்ம இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அச்சாணி அப்படின்றது முறையான பயிற்சி, முறையான கல்வி அப்படின்னு சொல்லலாம். முறையான பயிற்சியும் முறையான கல்வியும் இல்லைன்னா எதையுமே நம்ம திறமையாக செயல்படுத்த முடியாது. நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், ஆனால் அதுக்கு பயிற்சியும் கல்வியும் தேவை. அடுத்தது நமக்கு முயற்சியும் தேவை. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அச்சாணி அப்படின்னா அதில் இருக்கிற மூத்தவங்க தான். அவங்க தான் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் சமாதானத்தோட அதை கூட்டி சேர்த்து சேர்த்து இழுத்துக்கிட்டே போவாங்க. பலருக்கு பல கருத்துகள் இருக்கும். ஆனாலும் பெரியவங்க அதை எப்படியோ சமாளித்து குடும்பமாகிய தேரை அச்சாணி மாதிரி இருந்து ஒன்றா வச்சு இழுத்துட்டு போவாங்க. அதனால அச்சாணி இந்த குடும்பத்துக்கு தேவை, முதியவர்கள் இந்த குடும்பத்துக்கு தேவை அப்படின்னு பல குடும்பத்தை பார்த்து நம்ம முடிவு செய்யலாம். அது எதுவாக இருக்கட்டும், சமுதாயமோ ஒரு தேரோ குடும்பமோ இல்லைன்னா ஒரு அலுவலகமோ பள்ளிக்கூடமோ கல்லூரியோ, எல்லாத்துக்குமே ஒரு தலைமைத்துவம் வேணும். அதுதான் அச்சாணி அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்ளலாம். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணம் ஓடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சாணி அப்படின்றது ஒரு மர சக்கரத்தை அந்த வண்டியில இருந்து கழண்டு விழாம பார்த்துக்கிறதுக்கு இரும்பால் ஆன ஒரு சாதனம். அது கொஞ்சம் நீளமாக ஆணி மாதிரி இருக்கும். அது அந்த வண்டியை ஓடுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள். அந்த அச்சாணியை கழட்டினாலே போதும், கொஞ்சம் தூரத்தில் இந்த சக்கரம் கழண்டு விழுந்து தேரோ வண்டியோ அப்படியே கீழே விழுந்துரும். அச்சாணி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாக இருக்கும். அச்சாணி இல்லாத தேர் முச்சாணம் போகாது. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முச்சாணம் அப்படின்னா கழண்டு விழுந்த ஒரு வண்டி, இல்லைன்னா கழண்டு போகிற ஒரு சக்கரம் அப்படின்னு அர்த்தம் கொண்ட ஒரு தமிழ் சொல். இல்லைன்னா மூன்று சாண் கூட போகாது. சாண் அப்படின்றது ஒரு அளவீடு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அச்சாணி இல்லைன்னா அந்த தேர் அசையாது, கொஞ்சம் தூரம் கூட போகாது அப்படின்றதான் இதுக்கு அர்த்தம். இதுக்கு நம்ம இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அச்சாணி அப்படின்றது முறையான பயிற்சி, முறையான கல்வி அப்படின்னு சொல்லலாம். முறையான பயிற்சியும் முறையான கல்வியும் இல்லைன்னா எதையுமே நம்ம திறமையாக செயல்படுத்த முடியாது. நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம், ஆனால் அதுக்கு பயிற்சியும் கல்வியும் தேவை. அடுத்தது நமக்கு முயற்சியும் தேவை. குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அச்சாணி அப்படின்னா அதில் இருக்கிற மூத்தவங்க தான். அவங்க தான் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் சமாதானத்தோட அதை கூட்டி சேர்த்து சேர்த்து இழுத்துக்கிட்டே போவாங்க. பலருக்கு பல கருத்துகள் இருக்கும், ஆனாலும் பெரியவங்க அதை எப்படியோ சமாளித்து குடும்பமாகிய தேரை அச்சாணி மாதிரி இருந்து ஒன்றா வச்சு இழுத்துட்டு போவாங்க. அதனால அச்சாணி இந்த குடும்பத்துக்கு தேவை, முதியவர்கள் இந்த குடும்பத்துக்கு தேவை அப்படின்னு பல குடும்பத்தை பார்த்து நம்ம முடிவு செய்யலாம். அது எதுவாக இருக்கட்டும், சமுதாயமோ ஒரு தேரோ குடும்பமோ இல்லைன்னா ஒரு அலுவலகமோ பள்ளிக்கூடமோ கல்லூரியோ, எல்லாத்துக்குமே ஒரு தலைமைத்துவம் வேணும். அதுதான் அச்சாணி அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்ளலாம்.